அவன் திட்டமிட்டு அழிச்சிட்டான் என் மொழியை. ஆனால் நான் சொல்றேன், என் உடம்புல கடைசி உயிர் துளி இருக்கிற வரை என் தாய்மொழியை மீழ்ச்சிய வைத்து, தமிழ் தேசிய இனத்தை எழுச்சிய வைத்து, தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்பி தமிழர் பேரரசை இந்த நிலத்தை நிறுவன நான் பிரபாகரன் மகன் எழுதிக்கிறான். ஒரு இடத்துல இந்தி எழுந்திருக்காது.
வெறுப்பு. நாங்கள் பேசுவது இன உரிமை அரசியல். இன உரிமை அரசியல் பேசுகிற எங்களை பார்த்து இன வெறுப்பு, இன வெறி அரசியல் பேசுகிறோம் என்று சொல்கிறோம் தான் இனவெறி அரசியல் பேசுறோம், இன வெறுப்பு அரசியல் பேசுறோம். அந்த பெருமக்கள் இப்போது விவாதிக்கணும்ல, பொது அரங்கில் உட்கார்ந்து பேசணும்ல. மறுக்காமல் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு தர வேண்டும் என்று பேசணும்ல. இறையாண்மை கட்டி காப்பாற்ற வந்த புனிதர்கள், தேச ஒற்றுமை பேசுகிற பெருமக்கள், பாரத மாதாக்கு ஜெய். பாரத மாதா கன்னடர்களை பற்றி எங்களை தவிட்டு வாங்கிட்டாளா, இல்ல குப்பத்தொட்டிலிருந்து எடுத்துட்டாளா? எப்படி ஆட்டங்காட்ட ஆள் இல்லை. அவரை அரண்டு வைத்துறாரு, நம்மளை பேசினா பேசிட்டு போறாங்க விடுங்க அப்படின்னு. என்ன செய்ய முடியும் சீமான் ஒன்னால அப்படின்னு. தண்ணி தர மறுக்கிற காங்கிரஸுக்கு, பெற்றுத்தர மறுக்கிற திமுகவுக்கு ஓட்டு போடாம தடுக்க முடியும் என் நாட்டு மக்களை. அது என்னால செய்ய முடியும்ல? என் தம்பி தங்கைகள், என் பெற்றோர்கள் செய்ய மாட்டாங்களா? அவ்வளவு மானம் கட்டு போயிருச்சா? என் இனத்தை கொத்து கொத்தா நீ கொண்டு குவிப்ப, நீ கூட நின்று அந்த துரோகத்துக்கு கும்மி அடிப்ப, ஆனாலும் நான் மானம் கட்டு உனக்கு ஓட்டு போட்டுறணும், அதிகாரத்தை கொடுத்துடணும். கச்சத்தீவை யாரும் கேட்காம எடுத்து கொடுத்துருவ. அவன் நான் மீன் பிடிக்க வரும்போது எல்லை தாண்டி வந்துட்டான், எல்லை தாண்டி வந்துட்டான். என்னடா கடல் எங்கடா இல்லை, டோல்கட் மாதிரி ஒன்று போட்டு வச்சிருக்கியா சொல்லு. கேரளாவிலிருந்து மலையாளிகள் எல்லை தாண்டி மீன் பிடிக்க வர்றாங்களா இல்லையா? ஒரே பேச்சு, வர்றாங்களா இல்லையா? வர்றாங்க. ஏன் அவனை பிடிக்கிறது இல்ல? ஏன் அவனை சுடுறது இல்லை? ஏன் அவன் படகை பறிக்கிறது இல்லை? ஏன் அவன் வலைய இருக்கிறது இல்லை? ஏன் அவனை சிறை பிடிக்கிறது இல்லை? பிடிக்க மாட்டான். ஏன்? அவனுக்கு அப்பன் தலைவனா இருக்கான். நமக்கு கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாச்சு, திருப்பி எடு. நீண்ட கால கோரிக்கை, நீண்ட காலமா திருப்பி எடு, திருப்பி எடு, திருப்பி எடு. ரெண்டு கட்சிகளும் தேர்தல் அறிக்கையில கச்சத்தீவை மீட்கதற்கே போராடுவோம். நாம வந்துட்டோம், நாம வந்துட்டோம். கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஐயா கருணாநிதியோட தேர்தல் அறிக்கையில் கச்சத்தீவை மீட்க தீவிரமாக போராடுவோம். அந்த வார்த்தையை சேர்க்கிறது. இது வரைக்கும் போராடி இருக்காங்க, இப்ப கொஞ்சம் தீவிரம், வேகமா.
பதினெட்டு ஆண்டுகளுங்க ஒரு ஒந்தி ஒரு ஒரு மாநில கட்சி ஒரு மாநில கட்சி பதினெட்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக இந்திய அரசுல, ஒன்றிய அரசுல பதவியில மத்திய அமைச்சரவையில் இருந்த கட்சி திமுக தான். ஒரே ஒரு கட்சி பதினெட்டு ஆண்டுகளுங்க. அன்னைக்கு இந்த மாநில பிரச்சனை எந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டிருக்கு சொல்லு? முழு அதிகாரத்தில் இருக்கும்போது கச்சத்தீவு மீட்பு பற்றி பேசியது உண்டா? காவிரி நதிநீர் சிக்கலை நிரந்தர தீர்வு காணுவதற்கு முயற்சி எடுத்தது உண்டா? ஒண்ணு.